வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியில் இருக்கின்ற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நவ கிரகங்களில் சுப கிரகமாக இருக்கின்ற இந்த குரு பகவான் பன்னிரெண்டு ராசிகளில் தன்னுடைய ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகவும் நாலாம் இட அதிபதியாகவும் இந்த குரு பகவான் இருக்கிறார். இப்போ இந்த ஒரு வருட காலம் ஐந்தாம் இடத்திலிருந்து பல வகையிலும் நன்மைகளை செய்து கொண்டிருந்தார் இந்த குரு பகவான். இவங்க ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு பல பிரச்சனைகளிலிருந்து இப்போ தான் மெல்ல மெல்ல விடுபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் நன்றாக இருந்தது. இப்போ ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு தன்னுடைய ஜென்ம எதிரியான சுக்கராச்சாரியார் வீட்டில் போய் உட்கார்றார். பொதுவாக சுபகிரகம் ஆறாம் இடத்திற்கு போவது நல்லதல்ல. ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கி வீடு கட்டலாம், புதுசாக மனை வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் அடமானம் வைத்திருந்த நகைகளை இப்போ மீட்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் தாயினுடைய ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழில்துறையில் அவங்களுக்கு கடன் வாங்கி அந்த தொழிலை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் கடன் கொடுத்து வியாபாரம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கடனை கொடுத்து வியாபாரம் பண்ணீங்க அப்படின்னா கடனை உங்களால் திருப்பி வாங்க முடியாது. அப்போ மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. ஏன்னா நோய் வருவதற்கான காலம் உண்டு. அதனால் ரொம்ப நம்மளுடைய உடல்நிலையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி காதல் பெண்களால் அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் பெண்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரிகள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும்.
அதே மாதிரி மாணவர்கள் கடினமாக படித்தால் மட்டுமே அவர்கள் மேல் படிப்புக்கு செல்ல முடியும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க ரொம்ப க படிப்பில் வந்து மிக சிறப்பு கவனம் செலுத்தணும். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்திக்காமல் இருக்கணும். ரொம்ப அதாவது நீங்கள் அதிக பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்ககிட்ட உங்களால் வம்பு உங்களுக்கு வம்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், தொழில் நன்றாக இருக்கும். ஆனால் கடன் வாங்கி வியாபாரம் பண்ணிடாதீங்க. ஏன்னா கடன் வாங்கி வியாபாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கடனை கட்ட முடியாது. அப்போ இந்த ஆறில் இருக்கக்கூடிய ஒரு குரு உங்களுக்கு மென்மேலும் நன்மை செய்யணும் அப்படின்னா இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி அன்னைக்கு உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் சிவாலயங்கள் இருந்தால் அந்த சிவாலயத்திற்கு சென்று அங்கே மூலவராக இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செஞ்சுட்டு நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்க. அதே மாதிரி உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருமார்கள், தொழில் சொல்லி கொடுத்த குருமார்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. மேலும் பல வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் சேரும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.